திருவெம்பாவை பதிகம் ஆறில் மானை போன்ற நடையை உடைய பெண்ணை பார்த்து தோழியர்கள், நீ நேற்றைய தினம் இன்று நீயே சீக்கிரமாக எழுந்து மற்ற தோழிகளை எழுப்புவதாகச் சொன்னாயே, சொன்ன சொல்லை மறந்துவிட்டாயோ? அந்த சொல் எந்த திசை நோக்கி போயிற்று? இதை குறித்து நீ வெட்கப்படவில்லையா என்றெல்லாம் கேட்டார்கள். மற்றும் வானோர்களும் பூமியிலுள்ளோரும் மற்றும் பிற உலகங்களில் உள்ள எல்லாரும் அறிய முடியாத ஒரு மகத்தான தன்மை உடைய அந்த சிவபெருமானின் திருவடிகளை புகழ்ந்து பாடி வந்த எங்களுக்கு நீ இன்னும் பதில் சொல்லாமல் இருக்கிறாய். அவரை பற்றி பாடும்போது அல்லது அதை கேட்கும்போது உள்ளம் உருகாத தன்மை உன்னை மட்டுமே சாரும். ஆனால் அந்த இறைவனோ தானே வந்து அருள் தர காத்திருக்கிறான். எழுந்து வா பெண்ணே, நாம் எல்லோரும் சேர்ந்து அவர் புகழை பாடுவோம் என்பதே கமாஸ் ராகத்தில் அமைந்த பதிகம் ஆறின் சாராம்சம். In Thiruvempavai six, the girls are asking the deer-like maiden, "Oh dear girl, yesterday only you told us that today you will wake up early and wake us up. Did you forget that statement of yours? Where has those words disappeared? Has it not dawned yet for you? Lord Shiva is not fully understood by those in heaven, earth, or in all the other places. It is his glory that we are all singing, and you are yet to respond to us. Hearing his praise, everyone's heart will melt. It is only your heart which is not melting. However, we are continuing to sing his glory as he has come to be with us. Please get up and join us. This is the essence of Thiruvempavai verse six, set to Rag Kamas.
மானே நீ நாளை வந்துங்களை, மானே நீ நாளை வந்துங்களை, நானே எழுப்புவன் என்றலும் நானாமே, நானே எழுப்புவன் என்றலும் நானாமே. போன திசை பகராய் இன்னும் புலல்தில்றா, போன திசை பகராய் இன்னும் புலல்தில்றா, போன திசை பகராய் இன்னும் புலல்தில்றோ, போன திசை பகராய் எல்லாம் புலல்தில்றோ, வானே நிலனே பிறவே அறிவறியான், வானே நிலவே பிறவே அறிவறியான், தானே வந்தோமை தலையளித்தாள் கொண்டருளோ, தானே வந்தோமை தலையளித்தாள் கொண்டருளோ. வான்வார்கழல் பாடி வந்தோர் குன்வாய் திறவாய், வாழ்வார்கழல் பாடி வந்தோர் குன்வாய் திறவாய். ஓனே உருகாய் ஆய், ஊனே உருகாய் உனக்கே உருமெமக்கோ, ஊனே உருகாய் உனக்கே உருமமக்கோ, ஏனோர்க்கும் தங்கானே பாடலோரும் பாவாய், ஏனோக்கும் தங்கானே பாடலோரும் பாவாய். ஆய்.